அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி முப்பத்தி ஓராவது நாள், பாடல் இருநூத்தி இருபத்தி ஒன்பது, ஊழ் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய மூன்றாவது பாடல். அம்கண் விசும்பின் அகல் நிலா பாரிக்கும் திங்களும் தீங்குறுதல் காண்டுமால் பொங்கி அரைபாய் அருவி அணி மலை அணி மலைநாட உற்பால உறற்பால யார்க்கும் உறும். ஊழ் என்றால் வினை என்று பொருள், பழைய வினை என்று சொல்கிறோம். ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து பேசுகிற பாசுரம். கற்பாறைகள் நிறைந்த மலை மீதிருந்து பாய்ந்து ஓடி வருகிற அருவிகளை உடைய அரசனே, ஆகாயத்திலிருந்து குளிர்ச்சியான கிரணங்களை, வெண்மையான கிரணங்களை வீசுகின்ற சந்திரனுக்கு கூட கோளால் தீமை அடைவதை காணுகின்றோம். வளர்பிறை தேய்பிறை என்று சந்திரனுக்கும் ஒரு தீமை இருக்கிறது. எனவே எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவரவர்களுக்கு வினையின் ஏற்ப துன்பங்கள் வந்தே தீரும். அதனால் அதனை கண்டு வருத்தப்படுதல் கூடாது என்று சொல்லுகிற பாடல். வருவது வந்தே தீரும், அதை மாற்றுதலும் ஆகாது. அதனால் அதன் பொருட்டு வருந்துவது என்பது சரியாக இருக்காது என்று ஊழினை பற்றி பாடுகிற மற்றொரு பாடல். குளிர்ச்சியாக எல்லோருக்கும் குளிர்ச்சியான கிரணங்களை குளிக்கக்கூடிய சந்திரனுக்கு கூட குறை இருப்பது என்பது அவனுடைய ஊழ் அல்லவா? அதனால் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆகப் போவதில்லை. எனவே வருத்தப்படாமல் ஊழினை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். அம்கண் விசும்பின் அகல் நிலா பாரிக்கும் திங்களும் தீங்குறுதல் காண்டுமால் பொங்கி அரைபாய் அருவி அணி அணிமலை நாட உறற்பால யார்க்கும் உறும். நன்றி, வணக்கம்.